நான் விரும்பும் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். முன்னுரை. தம் சுயநலத்துக்காக உலக தொழில்நுட்ப மேலாதிக்கத்தை கையில் வைத்துக்கொண்டு உலகை அச்சுறுத்தி வருகின்றன வல்லரசுகள். இதை முறியடித்து இந்தியாவை இந்நூற்றாண்டில் வல்லரசு ஆக்கி காட்டுவேன் என்று சூளுரைத்த மாண்புமிகு ஆ ப ஜே அப்துல் கலாம் அவர்களே நான் விரும்பும் குடியரசுத் தலைவர் ஆவார். குழந்தைகளின் தோழர். குழந்தை பருவம் விலை மதிக்க முடியாத கருவூலம் என்ற கருதுபவர் நம் கலாம். ஏடு தூக்கி இன்று கல் பள்ளி செல்பவர்களே நாளை நாட்டை காப்பவர்கள் என்பது அவர் கருத்து. அவர்களை அறிவார்ந்தவர்களாக வளர்க்க வேண்டும் என்றார் அவர். ஜாதி வேறுபாடு பாராட்டி கலாம் கடைசி பெஞ்சுக்கு போ என்று ஆசிரியர் சொன்னபோது கண்ணீர் வடித்தவர் நம் கலாம். இறையன்பு. நம் கலாம் கடவுள் பக்தி உள்ளவர். மகமதியராக இருந்தும் முகமதியராக இருந்தும் எல்லா சமயங்களின் நல்ல கருத்துக்களையும் பாராட்டுபவர் அவர். தாம் கண்டுபிடித்த முதல் ஏவுகணைக்கு நந்தி என்று சிவபெருமான் வாகனத்தின் பெயரை இட்டு பெருமைப்படுத்தினார். சாதி அவர் நெஞ்சில் அறவே இல்லை. முதலில் தனக்கு சோறு போட மறுத்த ஆசிரியர் மனைவி பின்னால் விரும்பி அழைத்து சோறு போடும் அளவுக்கு அன்பாக நடந்து கொண்ட பண்பாளர் அவர். முன்னோடிகள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமாக கொண்டு வாழ்ந்தவர் அவர். பெற்றோரின் ஆதரவே தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தது என்று அடிக்கடி சொல்வார். அம்மாவின் விருந்தோம்பல் பண்பை புகழ்ந்து பேசுவார். தன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த உறவினரையும் நண்பர்களையும் ஆசிரியர்களையும் அவர் மறக்கவே இல்லை. ஆராய்ச்சி துறையில் தனக்கு குருவாக விளங்கிய விக்ரம் சாராபாயை தெய்வமாக கருதி அவர் வழிபா வழிபட்டு வந் வாழ்ந்தார். கல்வி. மற்றவர்களை அறிந்தவன் பண்டிதன், தன்னை அறிந்தவனே கல்வியாளன் என்பார் நம் கலாம். ராமேஸ்வரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் பிறந்த அவர் திருச்சியில் கற்று பட்டம் பெற்றார். அப்போது தனக்கு உறுதுணையாய் நின்ற ஆசிரியர்கள் ஸ்பாண்டா, ஃபண்டலை, நரசிம்மராய் மூவரையும் மறக்கவில்லை. பின்னர் சென்னை ஐஐடியில் சேர்ந்து உயர்கல்வி பெற்றார். அங்கு ஓரங்கட்டப்பட்டு கிடந்த விமானத்தில் அமர்ந்து கற்பனை சிறகடித்த அவர் விண்வெளி விற்பனர் ஆனார். பல டாக்டர் பட்டங்களும் பாரத ரத்னா விருதும் அவரை அணி செய்தன. சாதனைகள். ஏரோநாட்டிக்கல் டிசைனர் பணியை முதலில் மேற்கொண்ட அவர் பெங்களூர், டில்லி, பம்பாய், தும்பா, நாசா போன்ற இடங்களில் விண்வெளி ஆய்வுகள் மேற்கொண்டார்.
Nandi, Akash, Hover, Diamond, Rosso, Rohini, Menaka, S L V nine போன்ற விண்கலன்களும் ஏவுகணைகளும் அமைப்பதில் வெற்றி கண்டார். தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை என்பது அவர் கருத்து. அவரது பொக்ரான் அணுகுண்டு சோதனை கண்டு அமெரிக்கா அச்சம் கொண்டது. அவரின் அச்சம் கொண்டது எனில் அவர் ஆற்றல் தான் என்ன? பிற பண்புகள்: எளிமையில் இனிமை கண்டவர் நம் கலாம். மாணவர் தயாராகிவிட்டால் ஆசான் சாரி தயாராகிவிட்டால் ஆசான் வந்து விடுவார் என்பது அவரது நம்பிக்கை. மசூதியில் நடக்கும் தொழுகையும் கோயில் நடக்கும் பிரார்த்தனையும் ஒரே இடத்தில் தான் போய் சேர்கின்றன என்பார். தியானம் அவரை புடம் போட்ட தங்கமாயிற்று. முடிவுரை. தம் அயரா உழைப்பால் நம் நாட்டுக்கு வேண்டிய அறிவியல் பொருட்களை நாமே தயாரிக்க வேண்டும் என்ற கொள்கையில் முன்னிலும் உழைத்து வெற்றி கண்ட நம் கலாம் இன்று பாரத திருநாட்டின் குடியரசுத் தலைவராய் மிளிர்கிறார் என்றால் வியப்பில்லை. குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துறும்.